திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் காங்கேயம் பக்கத்தில் இருக்கிற கோவில் தான் சிவன்மலை. அந்த சிவன்மலையில் முருகர் தான் நமக்கு அருள்பாலிக்கிறாரு. முருகன்னாலே ஸ்பெஷல், அதுவும் மலை மேலே இருக்கிற முருகன்னா ரொம்பவே ஸ்பெஷல். அந்த சிவன்மலையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க, அதுதான் சிவன்மலை உத்தரவு பெட்டி. அது ஒரு கண்ணாடி பெட்டியாக இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே சில பொருள்கள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்படி என்ன பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னா, மஞ்சள், குங்குமம், எந்த பொருள் வேணாலும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஒரு பொருள் தான் வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னா, இல்லை ரெண்டு பொருள் வேணாலும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பொருள் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, முருகர் தன்னோட பக்தர்கள் கனவுல வந்து இந்த பொருள் வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிடுவார். மறுநாள் அந்த பக்தர் கோவில் நிர்வாகி கிட்ட வந்து சொல்லுவாங்க. உடனே மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்க. அப்படி மூலவர் பூ கொடுத்துட்டா பழைய பொருள் எடுத்துட்டு புதிய பொருள் வச்சிருவாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இரண்டு இளநீர் வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. இளநீர் வச்சு பூஜை பண்ணங்காட்டி தேங்காய் விலை நல்லாவே உயர்ந்திருக்கு. விவசாயிகள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இப்போ ஒரே மாதத்துக்குள்ள புதிய பொருள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அந்த பொருள் தான் ஒரு புடவை. பெண்களுக்கு பிடித்த இந்த புடவை புடவை வச்சு தான் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த புடவை மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த புடவை எவ்வளோ நாள் இருக்கும் நமக்கு தெரியாது. நாளைக்கே இன்னொரு பக்தர் கனவுல வந்து முருகர் சொல்லிட்டாரு அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பாக மாற்றப்பட்டுவிடும். புடவை வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. எதனால் இந்த புடவை வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க, என்ன மகிழ்ச்சியான செய்தி நம்ம பெண்மணிகள் எல்லாத்துக்குமே வந்து சேரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் நம்ம மக்கள் பின்பற்றி வர்ற காரணமே அந்த முருகப்பெருமான் தான். அந்த முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த புடவையினால் மக்கள் எல்லாத்துக்குமே நன்மை மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நம்ம அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். இந்த மாதிரி உத்தரவு பெட்டியில் என்ன மாற்றம் நடந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. நன்றி.